எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. மடிப்பு எடுத்து கட்டினா ஜோதிகா சாரி வேற லெவலில் இருக்கும்.
சுரேஷ், இது என்னன்னு கண்டுபிடி.
ப்ளவுஸ் இத்தனை நாள் ஸ்டிச் பண்ணதை விட இன்னைக்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel Jasvika Media. And இன்னைக்கு வந்து கார்த்திகை தீப திருநாள் vlog தான் வந்து பார்க்க போறீங்க. இந்த சாரி தான் வந்து கட்ட போகிறேன். இது வாங்கி கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் ஆச்சு. பிளட் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண ரொம்ப டிலே பண்ணிட்டாங்க. ஸோ வந்து இப்போ ஃபைனலாக வந்து இப்போ இன்னைக்கு தான் வந்துச்சு. ஸோ இப்போயே வியர் பண்ணலான்னு சொல்லிட்டு அழகாக மடிப்பு எடுத்து வச்சுட்டேன். ஸோ இந்த மாதிரி வந்து சூப்பராக வந்து மடிப்பு எடுத்து வச்சுட்டேன். ஸோ இதை குளிக்கிறதுக்கு முன்னாடி ப்ரீ ப்ளீட் பண்ணலான்னு சொல்லிட்டு ப்ரீ ப்ளீட் பண்ண வந்திருக்கேன். ப்ளவுஸ் காட்டுறேன், ரொம்ப அழகாக வந்து பண்ணியிருந்தாங்க. அண்ட் இன்னொரு விஷயம் வந்து லிப்ஸ்டிக் வந்து இப்போ பிள்ளைங்க எல்லாத்தையும் குளிச்சு விட்டேன். ஏன்னா நம்ம வந்து கிளம்புறதுக்கு முன்னாடி குழந்தைங்க வந்து கிளம்பிடணும்ல, எல்லாத்தையும் குளிச்சு விட்டேன். லிப்ஸ்டிக் வந்து ஜஸ்விக்கு போட்டுட்டோம்னா அதை அதை வந்து ஒரு விதமாக அதை வந்து ஒரு பண்ணுவா. அதை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வாங்க, எவ்வளோ க்யூட்டாக ரெண்டு பேரும் பண்ணுறாங்க அப்படின்ட்டு.
சாப்பிடக்கூடாது கண்டி.
ஆக்சுவலாக வந்து லிப்ஸ்டிக் வந்து போட்டேங்க ஜஸ்வி குட்டிக்கு. அவள் வந்து அழகாக மம்மு மம்னா, இவ உடனே இவளும் எனக்கும் போடுன்னு சொன்னா போட்டு விட்டேன். மம்மு மம்மா இங்கே வருங்க. ஜஸ்வி வந்து இப்படி பண்ணுறா மம்மு மம்னு. அந்த மாதிரி இவ்வளோ எப்படி கண்ணு பண்ண போறா? மம்மு மம் பண்ணு, இங்கே அம்மா பார்த்து பண்ணுடி, மம்ம மம் பண்ணு. சுருட்டிக்கு அழகாக என்ன சுருட்டு போடணுங்க கிளிப்பு.
ஏன் அழகா பட்டுட்டாங்க
இவ அழகாக சமத்து பொண்ணு, சூப்பராக. இது ஜஸ்வியோட ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு எடுத்த ட்ரெஸ்ஸு.
வாங்குறது. நான் ஃபர்ஸ்ட் படி அம்மா அம்மா ஃபர்ஸ்ட் படி எடுத்த ட்ரெஸ் யூக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்ட் போட அதையே பத்துரு.
இது ஓன் ட்ரெஸ்ஸா? பார்த்துதா க்யூட்டாக இருக்கு. என்னடா எங்கே போகணும்? இங்கே பாரு, இங்கே பாரு, அம்மா அம்மாட்ட உன் ட்ரெஸ்ஸை காட்டு. இங்கே பாரு, கன்வியோட ட்ரெஸ்ஸில் அந்த கை மட்டும் வெயிலில் காய வச்சதுன்னா அந்த கை மட்டும் எப்படி தான் வந்து ஷேட் ஆச்சுன்னு தெரியலங்க. கை மட்டும் கலர் வந்து ஃபேட் ஆயிடுச்சு. கண்ணுக்குட்டி ரெடியா போகலாமா? இந்த செயின்லாம் போடணும், பேங்கிள் போடணும் கண்ணுக்கு. ஆ அக்கா இன்னும் செயின் போடணும்.
எங்க அம்மா எங்க ரெண்டு பேர்த்தையும் அழகா கிளப்பி விட்டாங்க.
கண்வி குட்டி பாருங்க,
நாங்க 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 எப்படி கண்ணு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
கண்வி குட்டி பாருங்க, அழகாக இன்னைக்கு குடுமி போட்டிருக்கா. நான் ரெண்டு குடுமி போடலான்னு பார்த்தேன், இந்த ஒத்த குடுமியே போதுன்னு சொல்லிட்டு விட்டேன். குடுமி போட்டிருக்கேடி தங்கம். சரி கொட்டை எப்படி இங்கே பாருங்க, குளிச்சுட்டு உடனே இங்கே பாருங்க இதை எடுத்து கிறுக்கிக்கிட்டான் வண்டி கழுத. ஜஸ்வி குட்டி வந்து அவளுக்கு வந்து ஹேர் கட் பண்ணணும், டோரா கட்டுறதுனால முடி நிறையா வளர்த்துட்ருக்கோம். கண்விக்கு பாருங்க நல்ல கேளிங்க இருக்கு. கண்ணு முடி காட்டுறா எல்லாத்துட்டையும்.
ஒரு நிமிஷம் என்ன காட்டு.
ஆ என்னையா?
என்ன முன்னெல்லாம் கொலுசே போட மாட்டேன், இப்போ நான் கொலுசு படிக்கேன்.
ஆ ஜஸ்வி வந்து கொலுசு போட்டிருக்கா, காட்டலாமா? இந்த பாருங்க, ஸ்கூல் போகிறனால கொலுசு வந்து அலோடு இல்லை, அதனால வந்து போடாமல் இருந்தா. இவளும் வந்து கொலுசு போட்டிருக்காளாம். கொலுசு போட்டிருக்கேடி தங்கம். ஏண்டி தங்கம் கொலுசா? சரி சரி. இப்போ எல்லாருமே அழகாக வந்து ரெடி ஆகிட்டாங்க. ரெடி போய் விளையாடுங்க, வெளியே போய் அம்மா போய் குளிச்சுட்டு வரேன். ஓகே டன் டன்னா?
ஓகே
ஆ டன்.
ஸோ நான் லைட்டாக வந்து ஊக்கு மட்டும் தான் போட்டிருக்கேன். இப்போ சாரியை வந்து நம்ம வந்து அயன் பண்ணிக்கலாம். மாமா வந்து பூ வாங்க போயிருந்தார், இன்னும் வந்து வர காணோம். ஸோ இந்த வாட்டி வந்து கோலம் வந்து பூவிலே வந்து போடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான். இந்த சாரீ வந்து ப்ரீ ப்ளீட் பண்ணாமல் கட்டினா வந்து கட்ட முடியாதுங்க, ரொம்ப வந்து இதாக இருக்கும். மடிப்பு எடுத்து கட்டினா ஜோதிகா சாரி வேற லெவலில் இருக்கும்.
லைட் என்ன விட்டு விட்டு அடிக்குது, பிளர்ரா. அதுதான்.
அதுதான் அப்படி தான் பண்ணுது கரும்பு. மலைக்கோவில் வாசலே.
புனேஷ், இது என்னன்னு கண்டுபிடி.
ஆ குட்டியா இருக்கேன்னு தெரியல, நீயே சொல்லு.
நீ ரொம்ப நாள் கேட்ட விஷயம்
என்னது?
அது நான் ஓப்பன் பண்ணவா?
ஆ ஓப்பன் பண்ணு. என்னது இது எனக்கு தெரியலையே. பிள்ளை வெளியேடு.
குத்து விளக்கு, குத்து விளக்கு புனேஷ், குத்து குட்டி உண்டா புனேஷ்?
குத்துல குட்டி உண்டா வாங்கிட்டு வந்திருக்கா? ஆ வா, பெருசாயிடுமா?
இது அசம்பிள் பண்ணும்போது தான் பெருசா இருக்கும் புனேஷ். ஆமா புனேஷ், இங்க பாரு
ஏய், நான் சொந்த வீட்டுக்கு போயிட்டு தான் வாங்க நினச்சி வெயிட் பண்ணேன்டா.
புனேஷ், கார்த்திகை தீபத்துக்கு
மாமா இப்போ எதுக்கு வாங்கிட்டு வந்திருக்கா? இப்போக்கி எப்படி சொந்த வீடு போக மாட்டோம் அப்படின்னு தானே வாங்கிட்டு வந்த.
அப்படி இல்லை, நீ கார்த்திகை தீபம் இல்லை புனேஷ், அதனால நம்ம வந்துட்டு
அதனால ரொம்ப நாள் ஆசைங்க குத்து விளக்கு வச்சு இது மாதிரி சாமி கும்பிடணும், அதாவது டெக்கரேட்டிங் டெக்கரேஷன் பண்ணி விளக்கு ஏற்றணும் அப்படின்ட்டு.
இங்க பாரு புனேஷ், எப்படி இருக்கு பாரு.
போதும்டா,
இந்த அளவு இருக்காதா புனேஷ்? பத்தாதா புனேஷ் உனக்கு?
இது போதும் போதும். இந்த வீட்டுக்கு இது போதும். சொந்த வீட்டுக்கு வந்து நம்ம வீடு பால் காய்ச்சும் நம்ம வீடு பால் காய்ச்சும் போது எங்கள் அம்மா வீட்டில் அம்மா வீட்டிலலாம் சீர் கொடுத்துடுவாங்க.
சொந்த வீட்டுக்கு நல்லா பெருசு வாங்கலாம்,
அது நல்லா அவ்வளோ தூரம் வேணாம், என் இடுப்பு அளவுக்கு இருந்தால் போதும்.
ஒரு ஆள் உயரத்துக்கு வாங்கிக்க. இது எப்படி புனேஷ்?
சூப்பராக இருக்கு மாமா. எவ்வளோ மாமா? ஒன்று ஒன்று ரெண்டு வாங்கியா?
இது வந்து ரெண்டு தான் வாங்கினேன், ஒன்று வாங்கக்கூடாதுல்ல.
ரெண்டு வாங்கிருக்கியா? இன்னொன்று இருக்கோ எங்கே? ஆமாம், ஒன்றும் வாங்கக்கூடாது. நல்லா இருக்குங்க, சூப்பராக குவாலிட்டி நல்லா இருக்குது.
நல்லா இருக்குல்ல?
எவ்வளோ வந்து ரெண்டு சேர்த்து எவ்வளோ வந்துச்சு?
ரெண்டும் சேர்த்து டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வந்தது.
அப்பா, சொந்த வீட்டுக்கு போய் பால் காய்ச்சிக்கு தான் வாங்கணும்னு வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். அடுத்த வீடு வாடகை வீட்டுக்கு போகும்போது இதை எடுத்துகிட்டு போகலாம்.
நல்லா இருக்குல்ல குத்து விளக்கு?
சூப்பராக இருக்குது. கையில் எடுத்துகிட்டு போயிடலாம் வாடகை வீட்டுக்கு போகும்போது அழகாக எடுத்துகிட்டு போவாங்கடா வாடகை வீட்டுக்கு போகும்போது பொதுவாக.
ஆ,
அப்புறம் சாமி கும்பிடும் போது தான் குத்துற சைடில் ஏற்றி வைப்பாங்க.
ரெண்டு விளக்கு ஏற்றுவாங்களா?
நல்ல நாள் பெருநாள் அன்றைக்கெலாம் ஏற்றி வைப்பாங்க, ரெண்டு விளக்கு ஏற்றி வைப்பாங்க ரெண்டு பக்கமும். நம்ம வீட்டில் இல்லை இல்லை, நான் அந்த பிளாஸ்டிக்கில் வாங்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். மீஷோவில் போட்டிருப்பாங்கல்ல அது மாதிரி.
பிளாஸ்டிக்ல எப்படி வாங்குவ?
ஆமாம், அதாவது ரெடிமேட்டாகவே விற்கும். லைட்டு சுவிட்சை மட்டும் போட்டு பிளக் அப் சுவிட்ச் போட்டால் அப்படியே குத்துவிளக்கு மாதிரியே எல்லாம் பெருசளவுக்கு விற்கும். அந்த மாதிரி வாங்கலாம்னு பார்த்தேன். ஆனால் இது அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குடா.
என்ன மேலே எண்ணெய் ஊற்றி இருக்கிறது தான் புனேஷ், சாமிக்கு உகந்தது.
கீழே பூவெலாம் வச்சு அழகாக பூ தான் நிறையா வாங்கிட்டு வந்தேன். கொஞ்சோண்டு பாருங்கள், கொஞ்சோண்டு வாங்கிட்டு வந்துட்டார் பூ. இன்னும் வாங்கிட்டு வந்தால் அந்த டிஸ்பிளே டெக்கரேட் பண்ணிக்கலாம்ல. இந்த பூ டெக்கரேட் பண்ணவே கரெக்டாக இருக்கும். சூப்பராக இருக்கு மாமா, அழகாக இருக்குது
நல்லா இருக்குல்ல? சூப்பராக இருக்கு புனேஷ்.
மாமா.
இன்னும் ஜாமிங் கூட ரெடி ஆயிட்டியா?
சூப்பராக ரெடி ஆகிட்டேன்.
சூப்பர் புனேஷ்.
ஸோ இந்த சாரீ பேர் வந்து ஜோதிகா சாரீ. நிறைய பேர் இன்ஸ்டாகிராமில் இந்த சாரீ வந்து எங்கே வாங்கினீங்கன்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ஒரு சின்ன கிளிப் தான் இவ்வளோ தூரம் தான் போட்டிருந்தேன்.
ம்,
அப்பயே வந்து கேட்டிருந்தாங்க வேறு ப்ளவுஸ் மேட்ச் பண்ணி போடும்போது. ஸோ இந்த சாரியோட ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி வந்துருச்சு. நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லுங்கள். அண்ட் ப்ளீட்டிங் எடுத்து கட்டியிருக்கேன்ல, ரொம்பவே சூப்பராக நல்லா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு. ஸோ ப்ளவுஸ் இத்தனை நாள் ஸ்டிச் பண்ணதை விட இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். என்னோட அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மாமா வந்து ஒயிட் ஷர்ட் ஒயிட் வேஷ்டி ஆஸ் யூஸ்வல் எப்பொழுதும் போல. என்ன மாமா?
என்ன புனேஷ் ரெண்டு ஜன்னல் வச்சு ஜாக்கெட் போட்டிருக்க?
ஆ ம் ம் சூப்பராக இருக்கு முனேஷ்.
ஜன்னல் வச்சு ஜாக்கெட் போடுவேன் அந்த மாதிரி தான். நல்லா இருக்கா மாமா? ஜோதிகா சாரி அம்பானி வீட்டு ஃபங்க்ஷனில் ஜோதிகா கட்டின சாரியா மாமா அது. அதான் ட்ரெண்டிங்கில் இன்ஸ்டால போகுது.
சூப்பர் முனேஷ், அழகாக இருக்கு.
இதுவும் நயன்தாரா சாரியும் ரெண்டுமே வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். என் புதுசாக ஏதாவது ஒரு சாரி வந்தால் ட்ரை பண்ணி பார்க்கணும்ல, அதனால. ஆனால் இந்த த்ரெட் பேக்கில் வந்து கஸ்டமைஸ் பண்ணி வாங்கினேன். எந்த பேஜ் அப்படின்றது ஞாபகம் இல்லை. பட் இந்த கோல்டன் கலருக்கு இது அழகாகவே வந்து மேட்ச் ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இப்போ சாமிக்கு பூ வைக்க போகலாமா? வாங்க.
ஆ பக்காவாக இருக்கு.
அழகாக ஒரு தீக்குச்சியிலே நான் வந்து விளக்கு வந்து கொளுத்தியாச்சு. ஸோ எங்கள் வீட்டில் ஒரே ஒரு குட்டி ஷெல்ஃப் தான் இருக்குது. அந்த ஷெல்ஃப்குள்ளே சாமி வச்சுருக்கோம். கிச்சனில் தான் இருக்குது. நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, உங்கள் சாமி வந்து கிச்சனில் வச்சுருக்கீங்களான்னா, ஆமாம் கிச்சனில் தான் வச்சுருக்கோம். நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லுங்கள். இன்னும் முருகன் வந்து இப்போ புதுசாக வந்திருக்கு. அதெல்லாம் வந்து செட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
ஜஸ்வி போய் எங்கேயோ கீழே வந்து மண்டையை உடச்சிட்டு வந்துட்டாங்க. ஸ்டெப்ஸில் எல்லாரும் போட்டும் போய் விளையாட்டும் மறுபடியும்.
மறுபடியும் இப்போ போகிறோம் மாமா. இல்லை உடைக்கிறது பெரிய விஷயம் இல்லைங்க, உடச்சிட்டு பழைய தூக்கி என் மேலே போடுறா.
நீ தான் விளையாட போக சொன்ன.
ஒன்னால தான் வந்து இப்படி வந்து ஆச்சு அப்படின்ட்டு. ஸோ அழகாக வந்து குத்து விளக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. உண்மையை சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் டைம் புதுசாக ஒரு குத்து விளக்கு வாங்கி இதுதான் இன்ன வரைக்கும் எங்கள் வாழ்க்கையில் கல்யாணம் ஆகி ஒரு எட்டு வருஷம் இருக்குமாடா, ஏழு வருஷம் வேண்டாம் மாமா, ஏழு வருஷத்தில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் குத்து விளக்கு வாங்கி இந்த மாதிரி வந்து வைக்கிறோம்.
ம்
மாமியார் வீட்டில் வைப்போம், பட் அது பழைய குத்து விளக்கு, அதில் அந்தளவு ஹாப்பினஸ் இருக்காது. பட் இதில் அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. எங்கள் மாமியார் வீட்டில் இருக்க அதே அளவு சேம் அளவு அவங்க. ஆனால் ஒரே ஒரு குத்து விளக்கு தான் மாமியார் வீட்டில் இருக்கும். இங்கே ரெண்டு இது ஒரே மாதிரி சூப்பராக இருக்குது. இப்போ திரி போடலாம்.
ஃபஸ்ட்டு த்ரீ எல்லாத்தையும் உள்ளே போட்டு அதில் எண்ணெய் ஊற்றிட்டு அப்புறம் முனி இது மட்டும் எடுத்து மேலே வச்சுட்டா. அப்போ தான், ஏன்னா ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மேலே வரையும் இப்படி வச்சுருவாங்க திரியா, அதுக்கப்புறம் வந்துட்டு திரும்ப டிப் பண்ணி எடுப்பாங்க. ஸோ அது மாதிரி இல்லாமல்
நான் தான் அந்த ஐடியா உனக்கே சொன்னேன், இப்போ உட்காந்து நான் சொல்லிட்டு
சரி விடு, யார் ஐடியாவாக இருந்தா என்ன, ஐடியா நல்லா இருக்கா இல்லையா?
சும்மா சொன்னேங்க. சத்தியமா எனக்கு தோணவே இல்லை.
உனக்கு உன்னால ஏற்றுக்க முடியும்.
மனசாட்சிக்கு துரோகம் செய்யக்கூடாது, அதனால நான் வந்து உண்மையை வந்து சொல்லியிருக்கேன். எப்போவுமே வந்து ஒவ்வொரு கார்த்திகை தீபத்துக்கும் மாமா தான் எனக்கு வந்து இந்த விளக்குல எண்ணெய்லாம் ஊற்றி திரியெலாம் அந்த கரெக்டாக போட்டு எல்லாம் பண்ணி கொடுத்துருவார். நான் விளக்க மட்டும் கொண்டு கொண்டு அழகாக அங்கங்கே வந்து அரேஞ்ச் பண்ணி வைப்பேன். இந்த வாட்டியும் சேம் அதே மாதிரி தான் வந்து பண்ணேன்.
ஃபஸ்ட் டைம் கல்யாணத்தை குத்து விளக்கு ஏற்றிருப்பியா?
ஆமாம், கல்யாணத்துக்கு அப்புறம் காமாட்சி விளக்கு தான் என்ன ஏற்ற விட்டாங்க, குத்து விளக்கு ஏற்ற விடல.
ஓ குத்து விளக்கு இல்லையோ? இந்த கடத்தருக்குள்ள உங்க பெரிய குத்து விளக்கு எடுத்துட்டு வந்துறியா?
எல்லா விளக்கும் நான் தான் பற்ற வச்சேன்.
சூப்பர் தங்கம்.
ஏ ஆசை நிறைவேறிச்சு. அத்தனை நாள் ஆசை மாமா.
சேலை பார்த்து பத்திரமா, நீ நெருப்பு பட்டுற போதும்.
அண்ட் இந்த vlog கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான vlogல நான் உங்களும் சந்திக்கிறேன். Until then, take care, bye.